வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. என் பேர் ரம்யா, நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி வந்து கோர்ஸ் முடிச்சுட்டு ஒரு ஜாபுக்காக வெயிட் பண்ணியிருந்த இந்த டைமில் நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே நிறைய பேர் ஏஜ் ஆனவங்களும் சரி யங்ஸ்டர்ஸும் இருக்காங்க. என்னோட ஏஜுக்கு நான் இங்கே என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்றத இங்கே சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். இந்த அஞ்சு நாளில் முக்கியமாக நான் யார் சொல்லி வந்தேன்னா எங்கள் அம்மாக்காக மட்டும்தான் வந்தேன். அதுக்கப்புறம் சரி இந்த கேப்பில் நம்மளால இந்த வாழ்க்கையில் நம்ம புதுசாக ஒரு போகிறோம், ஸ்கூலுக்கு போவோம், வருவோம், பேக் எடுப்போம், படிப்போம், திருப்பி ஸ்கூலுக்கு போவோம். அதே மாதிரி காலேஜ் வந்தால் ஃப்ரெண்ட்ஸு என்ஜாய்மெண்ட் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை தாண்டி இந்த அஞ்சு நாள் ஃபோன் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் இருக்க முடியுமான்ற யோசிச்சது நானும் சரி. அதே மாதிரி கேர்ள்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி இருக்கும், நீட்டாக இருக்குமா, க்ளீனாக இருக்குமானா அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. வீட்டில் கூட இவ்வளோ சுத்தமாக இருப்போமான்றது தெரியாது. பட் எல்லா இடத்தையுமே மோஸ்ட்டாக இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம மயில்லாம் இன்ன வரைக்கும் சிட்டிஸில் இருக்கவங்களாம் ஒரு நாள் அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி போய் ஜூவில் பார்க்கறதோ இல்லை குரங்குங்களை விளையாடுறதோ எது இருந்தாலுமே ஒரு ஜூக்கு போய் பார்க்கறதோட சரி. ஆனால் இங்கே பார்த்தா மன அமைதியோ மன அமைதியோட நிம்மதியாக ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த அஞ்சு நாளில் நான் புதுசாக வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் போது, ஒரு கட்டத்தை எடுத்து வைக்கும் போது எனக்கு இது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. அதே மாதிரி உடல் பயிற்சியும் சரி, அது செஞ்சு முடிச்சோடனே ஒரு புது எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஓகே, இன்னைக்கு நம்ம ஒரு எனர்ஜியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தவம் செய்யும் போதும் சில நேரம் தூக்கம் வந்தாலும் சார் சொன்ன மாதிரி, ஆசிரியர்கள் சொன்ன மாதிரி அதை இது பண்ணி நம்ம அதை நம்ம தவத்துல தான் இருக்கோம் அப்படின்றத நினைவு நினைவு கூர்ந்தனா அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்ற சொல்லிட்டு நம்மளால என்ன முடியுமோ அந்த மாதிரி நான் தவத்தை கண்டினியூ பண்ணேன். அதே மாதிரி அந்த நாலு கிளாஸ் எடுத்தாங்க. எண்ணம் ஆராய்தல், நமக்கு நிறைய எண்ணம் இருக்கும். எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நிறைய இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம், இங்கே போகணுமா அங்கே போகணுமா அப்படின்ற எண்ணம்லாம் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு எண்ணத்தை நம்ம வச்சோம்னா அதுக்கு க கரெக்டான ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதுக்கு சக்தி வந்து அதை நம்ம கண்டிப்பா தருவாங்க அப்படின்றத மாதிரி இருந்துச்சு. ஆசைப்படலாம், எதுக்கு தேவைக்கு ஆசைப்படுறதோட சரி, அதுக்கு மேல நமக்கு எதுக்கு, இப்போதைக்கு நமக்கு வாழறதுக்கு என்ன வேணுமோ அது இருந்துச்சுன்னா போதும், அந்த ஆசை இருந்துச்சுன்னா அது தப்பில்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். சினன்றது வந்து நிறைய எனக்கு இருக்கும், வீட்லேயும் சரி எது இருந்தாலும் சரி. ஆனா சினம் வந்து அதை தவிர்த்து நமக்கு எங்க சினம் வரணுமோ அந்த இடத்துல சினம் வந்தா அது நல்லதுதான், அது ஒரு நடிப்பு சினமா இருக்கணும். ஆனா உள்ள வந்து வஞ்சமோ பொறாமையோ அதெல்லாம் எதுவும் இல்லாம இருக்கணும் அப்படின்றத கத்துக்கிட்டேன். கவலை வந்து எனக்கு இருந்துச்சு, ஒரு ஜாப் கிடைக்கல, எனக்கு நான் படிச்சு முடிச்சிட்டேன் ஆனா ஒரு ஜாப் கிடைக்கல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா என்னன்னா அந்த சிக்கலோ கவலையோ எது வந்தாலும் அதை எங்க இருந்து சால்வ் பண்ணலாம், எங்க இருந்து ஆரம்பிச்சதோ எங்க முடிக்கலாம் அப்படின்றத வந்து இதுல இருந்து கத்துக்கிட்டேன். அதே மாதிரி நான் இப்ப இருக்க ஜெனரேஷன்ஸ்ல செல்ஃபிஷ் ரொம்ப அதிகமா இருக்கும். நம்ம நல்லா இருந்தா போதும், நம்ம இருக்கோமா, நம்ம குடும்பத்துல நல்லா இருக்காங்களா, அந்த செல்ஃபிஷ் தானே இருந்துச்சு. அது இல்லாம அந்த வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லும் போது நமக்குள்ள இல்லாம மத்தவங்களுக்கும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி போகணுன்றதை நான் கத்துக்கிட்டேன். அதே மாதிரி உணவு சொல்லணும்னா டெய்லி ஏதாச்சும் ஒண்ணு, வீட்டுல கூட இத்தனை வெரைட்டிஸ் இருக்குமான்றது கண்டிப்பா தெரியாது. ஆனா இங்க வந்து அத்தனை வெரைட்டிஸ் இருந்துச்சு. ரொம்ப அனுபவிச்சு நாங்க எல்லாருமே, நாங்க நாலு பேரா வந்து எல்லாருக்குமே எங்க அந்த உணவு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் முக்கியமா கடைசியா சொல்லணும்னா நான் முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் நான் இந்த நின்று ஸ்டேஜ்ல பேசுறதே ஒரு பெரிய மாற்றமா நான் நினைக்கிறேன். அதனால இந்த வாய்ப்பு கூறியதுக்கு வாழ்க வளமுடன். நன்றி.